ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அவசர ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள போவது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றிய பதிவு தாங்க இது. மாசி மாதத்தின் முதல் நாளான நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அன்று ஆரம்பிக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றிய சில தகவல்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது எல்லாராலையும் அறியப்படாத, குறிப்பாக வைணவர்களே அறியாத நடந்து வந்த ஒரு பாரம்பரியம்ங்க இது. மிக்க புராதன பூஜைங்க இது. தினசரி நம்ம நாள்காட்டி பஞ்சாங்கத்திலும் இது குறித்து விவரம் இருந்தும் அறியாமலே இருந்து வருகின்றோம். சிவன் சந்நிதியில் பிரதோஷம் என்ற சிறப்புமிக்க பூஜையைப் போல விஷ்ணு சந்நிதியில நடத்தப்படும் பூஜைங்க இது. விஷ்ணு எனில் காக்கும் தெய்வம், பதி என்றால் பூமியில் பதிவது. ஆக விஷ்ணு அவதாரங்கள் பூமியில் பதியும் நிகழ்வை ஒட்டி நடத்தப்படும் பூஜைங்க இது. முதல்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கோபம், ஈகோ முதலியவற்றின் காரணமாக தோன்றும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் அருமருந்தாக இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு இருக்குங்க. இது வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய மாதங்களில் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவை பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. சூரியன் சனி பகவானின் வீடான கும்பராசியில அவிட்ட நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது மாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்றது. அதாவது செவ்வாய்க்கிழமையான நாளை முக்கியமாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கோவிலுக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக பெருமாளுக்கு துளசியையும் தாயாருக்கு தாமரையையும் சமர்ப்பிக்க வேணுங்க. கோவிலுக்கு செல்லும் பெண்கள் கண்டிப்பாக பெருமாள் கோவிலில் விளக்கு ஏற்ற வேண்டும்ங்க. நெய் தீபம் ஏற்றணும். வெறும் கொடிமரத்தை மட்டும் நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம வந்து சுற்றிட்டு வந்துடக்கூடாது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்த மாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க. ஸோ நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரை நாம் வந்து பெருமாள் கோவிலில் போய் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு உண்டான டைம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆறு மணியிலிருந்து விடிகாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்தை நம்ம வந்து பெருமாள் சன்னதியில் வந்து கொடிமரத்தை சுற்றுவதற்கு நம்ம வந்து பயன்படுத்திக்க வேணுங்க அந்த டைமு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து முதல்ல வந்து கொடிமரத்துக்கு தேவையான இருபத்தி ஏழு மலர்கள் நம்ம வந்து இருபத்தேழு விதவிதமான மலர்கள் இருந்தாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை கிடைக்கல அப்படின்னா ஒரே மலரை கூட இருபத்தேழு மலராக நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொடிமரத்தை வந்து நம்ம வந்து சுற்றி வலம் வந்துட்டு பிரகாரத்தை சுற்றி வலம் வந்துட்டு ஒரு ஒரு தடவையும் முடிக்கும் பொழுது அந்த கொடிமரத்திற்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த பூ பூக்களை வந்து ஒன்று ஒன்றா வச்சுட்டு வரணும். இது மாதிரி இருபத்தேழு தடவை நம்ம செஞ்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் நம்ம போய் பார்த்துட்டு அவங்களுக்கு அர்ச்சனைகள் எல்லாம் முடித்த பிறகு மறுபடியும் வந்து நம்ம வந்து கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணுங்க. இதுதான் வந்து விளக்கேற்றி விட்டு நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணுங்க. நெய் தீபம் ஏற்றணுங்க அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு ஆறு மணியிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் ஓரையில் இருந்து ஆரம்பித்து நாம் வந்து ஒன்பது மணி வரையிலான இந்த காலகட்டத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதில் என்ன உங்களுக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறதால எங்களுக்கு என்ன நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சனி தோஷங்கள் எல்லாம் விலகிருங்க. சிலருக்கு அஷ்டம சனி இருக்கும், சிலருக்கு கண்டக சனி இருக்கும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இது எல்லாமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணுறதால எல்லாமே சரியாகிடுங்க. நீங்கள் அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே நீங்கள் வேண்டிட்டு பண்ணும்போது சரியாகிருங்க. அதோட மட்டும் இல்லாமல் ஒரு தடவை விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை கடைபிடிக்கிறவங்க பல ஏகாதசி விரதங்களை கடைபிடித்த பலனை பெறுகிறார்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. விரதத்தை கடைபிடிக்கிறவங்க வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்று வளமான வாழ்வை அடைவதுடன் மோட்சத்தையும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வீட்டில் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், நிம்மதியே இல்லாமல் இருக்கும். சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் ஆரோக்கிய பாதிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். யார் கொடுத்த சாபமோ இப்படி பாதிப்புகள் வந்து கொண்டே இருக்குது, இப்படி ஆயிடுச்சே வாழ்க்கை அப்படின்னு நம்மளை பல பேரும் புலம்புறதை பார்த்துருக்கோம். இதை நிவர்த்தி செய்ய தாடிக்கொம்பு பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் பித்ருக்கள் சாப விமோச்சன விஷ்ணுபதி புண்ணியகால பூஜையில் பங்கேற்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாளைக்கு காலையில் இந்த தாடிக்கொம்பு பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டு அந்த எல்லா அருளையும் பெறணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இதுவரை நீங்கள் என்னோடய சேனலை பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.